எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பட் இருந்தாலும்
நமக்கு சோறு தான் முக்கியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
Hi guys, welcome back. நம்மளோட vlog 4 video 5 4 video முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, அஞ்சாவது வீடியோ கொஞ்சம் தரமாக செய்யலாம். இந்த எப்பவுமே அந்த அது சில்வர் ஜூப்ளி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த 5 வந்தாலோ 10 வந்தாலும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். சரி, இந்த மாதிரி செலிப்ரேட் மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. சரி, இன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா சிக்கன் ரைஸ் சாப்பிட்லான்ட்டு இது. சரி, அதே மாதிரி 5 கடையில் சாப்பிடுவோம்னு சொன்னால் நாசமாக போயிடுவோம் ஒரே நாளில் சாப்பிட்டா. 5 கடையில் சொல்லி பிளான் பண்ணியாச்சு. சரி, நீங்கள் அதை என்னதான் செய்யலாம், சிக்கன் ரைஸ் சாப்பிட்றது முடிவு பண்ணியாச்சு. என்னதான் செய்யலாம்னா, ஏன் நம்ம சமைக்கக்கூடாது, யார் யாரோ சமைக்கிறாங்க, சரி நம்மளும் சமைச்சிடலாமே, நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, என்னென்னமோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமான்ற மாதிரி இன்னைக்கு சமைக்கிறோம், சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணுறோம். அதனால நம்ம க்ரூ எல்லாத்தையும் ரெடி பண்ணி நம்மளோட எல்லா சாமானும் வந்தாச்சு. கீழே கேஸ் கேட்டோம், கேஸ் தர மாட்டேன், செருப்பால் அடிப்பண்ட்டாங்க எங்கள் அம்மா. சரின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி பக்கத்து வீட்டுலேருந்து அடுப்பெல்லாம் வாங்கியாச்சு. நம்ம விறகடுப்புல சிக்கன் ரைஸ், பழங்காலத்து விறகடுப்புல MODERN CHICKEN RICE செய்ய போகிறோம். அதுதான் ஃபன்னு. நம்ம குரூ ரெடி ஆயிடுச்சு. நம்ம தலைவன் காவா ஹோட்டலில் கஞ்சா அடிக்கிற மாதிரி உக்காந்துருக்காப்புல. நம்ம கேமராமேன் நவீன்குமார், நான் வாங்க பார்க்கலாம். Welcome to soru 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 vlog.
இந்த தீராத ஆறாத பேராசைக்கு இன்று நான் என்ன பேர் வைப்பது?
காய்ஸ், நம்ம ஆள் ராஜ்குமார் தான் இன்னைக்கு கறி கழுவுறாரு, சுத்தபத்தமாக கழுவுறாரு. ஏன்னா இன்னைக்கு அவர் மட்டும்தான் குளிச்சாரு. ஸோ அவரே கறி கழுவுட்டுன்னு சொல்லி
பாத்தியா?
நாங்களே பெருமையாக விட்டுட்டோம். சரி, அவர் கழுவிட்டு இருக்காரு. ஏ, மஞ்சத்தூள் போட்டு கழுவணும். மஞ்சத்தூள் இருந்தோம்.
புரியுது.
வேணாம். இல்ல இல்ல, நீ நக்கி பாரு.
ஏய் மசாலா எனக்கு தெரியாதுடா,
எனக்கு தெரியாதுண்ணா. எதுவும் இல்ல தானே? உப்பு போட்டியா?
காரா இருக்கு.
இல்ல உப்பு போட்டியா?
உப்பு போட மறந்துட்டேன். டேய், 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 கொஞ்சம்
போடு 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 போடு.
அடிச்சு விடுங்க.
இங்க பாரு சரி, இங்க அவ்வளவுதான்டா, நாளைக்கு அவ்வளவுதான்டா. காரம் போடாதடா, போதும்டா.
நான் ஒரு சீப்பச்சி சாரி செப்பா போயிட்டு இது மாதிரி பண்ணுகிறேன்.
நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. டேய் ரொம்ப காசுடா.
எங்களுக்கு பரவாயில்ல. பெசி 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 மணக்கால் இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம்.
டேய் டேய் மண் அமைதியா இருடா.
சிக்கன் ரைஸ் மாதிரி தான் வரும்போது.
எனக்கு ஏதோ ஆக போகுது.
லெமன் போட மறந்துட்டோம்.
லெமன் வேணாம் வேணாம், கருவேப்பிலை கொஞ்சம் கழுவி போட்டுருக்கலாம்.
போடலாம் கொஞ்சமா போட்டது என்ன கையில
டேய் இங்க பாடுறா.
தண்ணி சேர்த்தணுமா எண்ணெய் சேர்த்தணுமா?
கழுவி அடுப்பு ஏறுது.
தண்ணி சேர்த்தணுமா எண்ணெய் சேர்த்தணுமா?
என்னையா தண்ணியா?
எதுவுமே தெரியாம வந்து உக்காந்து நீ என்னதான் பண்றியோ?
இப்போ எண்ணெய் சேர்த்தணுமா தண்ணி சேர்த்தணுமா?
எண்ணெய் சேர்த்தணும்,
ஏய் எண்ணெய் சேர்த்தக்கூடாதுடா, அவ்வளவுதான்டா, தண்ணி சேர்த்தணும்டா.
வேற என்ன சேர்த்தணும்?
தண்ணி எடுத்துன்னு வரல, தண்ணி சுத்தமா எடுத்துட்டு வரல.
சரி இருங்க, கலர் சேர்த்திக்கலாம். உப்பு தண்ணிக்குது,
கலர் வேணாம்டா,
கலர் போடலாம், போடணும்.
ஜிலேபி போடு.
போதும் போதும் போதும்.
ஆகும். எண்ணெய் ஊத்திடலாம்.
சிக்கன் எடுத்து போடலாமா?
யோ இதாவிட்டு இது இப்போ வெங்காயம் கட் பண்ணலாம். எப்படி
கழுவிடாத,
கழுவணுமா? இது வருதேனா போட்டா
போட்டு தொலைடா. டீ சூடாகலடா.
கறி துணி எங்கேயா?
கறியா இப்ப செய்யற கறி துணி எப்படிடா வரும்?
இந்த கமெண்ட் தான் வேணான்றது.
கடாய் கந்தலான மூமெண்ட்.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் மூஞ்சி எல்லாம் வச்சிடறேன் பாரு.
அவ்வளவுதான்.
ஓகே உசுரே அத மேலெல்லாம் விழுதுண்ணா.
ப்ரொஃபஷனல் கறி கடை பாய் அவர்.
இப்படி இருக்கு.
நிஜமா நல்லா இருக்குடா.
சும்மாவே சொல்ற.
பாரு, அது கொஞ்சம் சாப்பிட்டு சொல்லு.
நீ நான் வெந்துட்டு இருக்கியா?
இப்ப இவர் தலைவா வா தலைவா, மூஞ்சி துணிக்காத.
இப்பதான் இவன் வா அவ்வளவுதான் செத்து. சுட சுட இருக்கு அவனுக்கு.
என்னடா வா இது போட புடியவா.
ஏய் சத்தியமா சொல்றேன், நல்லா இருக்கும். நம்ம கைப்பக்கம்.
நான் மசாலா சேர்த்துனது நானு. காய்ஸ் காய்ஸ் இது என்னது? சிக்கன் வறுத்தாச்சு. வறுத்தது பொடிசு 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 பொடிசா இது பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீஸ் ஒவ்வொரு பீஸா போட்டால் சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணிட்டோம்.
காயுது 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 காயுது.
இப்போ வந்து வெங்காயத்தை வறுத்துடலாம்.
ஓ ஃபயர் ஒர்க்.
ஒப்பா
இதுதான் ஒரேயா.
ஏய்
நவீன் தலைமையில கையை வச்சுட்டாருவா.
இங்க பாருங்க, ஹைதராபாத் பிரியாணிக்கு என்ன வருது?
அதே சிக்கன் எண்ணெய். சரி, எண்ணெயை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதே சிக்கன் எண்ணெய் போட்டோம். இங்க பாருங்க, நவீன்குமார் இவர் தான் நல்லா வெங்காயம் இருக்கிறாரு, நல்லா சமையலும் செய்வாரு. இவருக்கு நல்ல ஒரு பொண்ணா இருந்தா இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா.
என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுத்துருக்கேன்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
கை எரியுதுடா டி,
கையெல்லாம் எரிதான். என்ன போனா நாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சு.
எரியுதுடா, கை போச்சுடா, கை எரியுதுடா.
வெங்காயம் பாருங்க, ஒரு கையில கேமரா வச்சுக்கின்னு
ஒரு கையை கரண்டி வச்சுக்கினே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. அவ்வளோதான் போதும்.
அவ்வளோ இனிமே புடி.
அதான் இதுக்கப்புறம் கலக்கும் நாங்கெல்லாம்.
வெங்காயத்தை பாருங்க, இங்க கருப்பு வெங்காயம் புதுசா லேண்ட் பண்ணிருக்கோம்.
வெங்காயம் இங்க பாருங்க, சில்லி பவுடர்ல சில்லிய பார்க்க முடியுமா உங்களால?
சில்லி பவுடரு
சில்லி பவுடர்ல சில்லியே இருக்கும் இங்கெல்லாம்.
பார்க்க முடியுமே.
நம்ம லைட்டா போட்டுக்கலாம்,
போண்ணா
போதும். உங்க காரம், அவங்களோட காரம் ரொம்ப காரமா இருக்கும். நவீன உங்க வீட்டு காரம் அது அது ரொம்ப காரமா இருக்கும். உப்பு எத்தனை ஸ்பூன்? 4 ஸ்பூன் போட்டா?
நாசமா போயிடலாமா? 4 ஸ்பூன் போட்ட.
தூக்கி அடிக்கணும்.
இரா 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 இரா.
யோ என்னடா இது உப்பு? இது
என்ன உப்புனா? உங்க வீட்டு உப்பு.
முட்டை, 2 முட்டை.
பைத்தியக்காரா, கரண்டி மேலேயே முட்டையை போட்டான்டா. 2 முட்டை போட்டாச்சு. சிக்கன் ரைஸ்ல முட்டை இல்லைன்னா நல்லா இருக்காது.
சொல்லு
போட்டு அது கொஞ்சம் வேகணும். முட்டை வெந்ததுக்கு அப்புறம் எடுத்தாதான் கொஞ்சம் உங்களுக்கு இதாக இருக்கும். அந்த முட்டை பீஸ் எல்லாம் வரும். வெங்காயம் எல்லாம் போச்சு. வெங்காயம் எந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும்.
சத்தியமா.
காய்ஸ், முட்டைலாம் போட்டு தான் என்னாச்சு, சிக்கன் போட்டுக்கலாம்.
இந்த ரைஸ் ஏதோ
காய்ஸ், நம்ம ப்ரொஃபஷனல் சிக்கன் ரைஸ் காரர்லாம் இல்லை, நம்ம கொட்டாம சமைக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம்.
தூக்கி அடிச்சு பாரு உப்பு.
உப்பு எவ்வளோ இருக்கு, எல்லாம் மசாலாஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, அது கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும்.
இன்னும் டர்மரிக் பவுடரே போடல.
டர்மரிக் போடலாம் வேணாம். Guys, chicken rice almost done. எல்லாம் மிக்சிங்ஸ்லாம் முடிஞ்சு இப்போ நெருப்பு மட்டும் ஆஃப் பண்ணிட்டா போதும். நம்ம செஞ்ச சிக்கன் ரைஸ் ரெடி.
இப்போ போய் நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். கைஸ், நம்ம சமைச்சாச்சு, சமைச்சு முடிச்சாச்சு. கையெல்லாம் நாசமாக போச்சு. ஃபுல்லாக எண்ணெய் கிண்ணெல்லாம் செதறி, ராஜு தொடையிலெல்லாம் எண்ணெய் செதறிச்சு. அவன் எப்படி போய் ஆயின்மெண்ட் போட போகிறான்னு தெரில. சமைச்சாச்சு. எத்தனையோ கடையில் போய் சாப்பிட்ருக்கோம். இப்போது நம்ம சமைச்சதை நம்மளே சாப்பிட போகிறோம். இதில் பியூட்டி என்னன்னா, இது சிக்கன் ரைஸ் வேறு. இப்போ வரைக்கும் என்னது ஹோட்டல்லே சாப்பிட்ட சிக்கன் ரைஸு நாமளே சமைச்சு தின்றது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. சாப்பிட போகிறோம்.
இவன் என்ன சைட் அடிக்கிறானா?
ஃபஸ்ட்டு வாய். பிஸ்மில்லா. செம்மையாக இருக்குது,
என்ன சவுண்ட் அது?
செம்மையாக இருக்குது. சாப்பிட்றா.
வேணுமானா அவங்களுக்கு எடுத்துக்கோங்க. சிக்கிக்கிச்சேதானா பேசுறா.
நல்லா இருக்கு.
ஏய், நிஜமாக ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடு. காய்ஸ், சத்தியமாக இதை நாங்கள் செஞ்சோமான்னு சத்தியமாக தெரில. அவ்வளோ நல்லா இருக்குது சாப்பாடு. நல்லா தானே இருக்கு? சரி கைஸ், செம்மையாக இருக்குது. எங்களுக்கு இந்த சாப்பாடு சாப்பிடும்போது வீடியோ எடுக்க தோண மாட்டேங்குது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எடுத்துக்கலாம். காய்ஸ், நம்ம சிக்கன் ரைஸ் செஞ்சு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு சிக்கன் ரைஸு. நம்மளே தயார் பண்ணி நம்ம சாப்பிட்றது ஒரு நல்ல ஃபீல். ப்ளஸ் கடையோட டேஸ்ட்டே அதே மாதிரி வந்துச்சு. என்ன அவங்க அந்த சாசஸ் 3 டைப் ஆஃப் சாசஸ் சேர்த்துவாங்க. அந்த சாஸ் சேர்த்தாம இருந்ததில் அது கொஞ்சம் அப்படியே தெரிஞ்ச சாஸ் இல்லாத ஒரு டேஸ்ட், கடை இல்லாத taste. But chicken rice was totally wow அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, எல்லா கடையிலும் எல்லா வீடியோலையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளோட காசு மட்டும் யூஸ் பண்ணி போவோம். அந்த கடையில் போய் வெறும் ஆர்டர் பண்ணுவோம், அவங்க செஞ்சு தருவாங்க, நம்ம சாப்பிட்டு vlog பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. பட் இந்த வீடியோவில் நம்மளோட எஃபர்ட்ஸ், நம்ம ஒவ்வொரு இந்த விஷயம், அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த என்னது நெருப்பு பற்ற வைக்கும் ஃபுல் எஃபர்ட்ஸ் அந்த சிக்கன் ரைஸோட டேஸ்ட் இன்னும் ஜாஸ்தி பண்ணுச்சு. ஸோ பை பாய், இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Subscribe to Soru vlogs.